கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
Meena Meena, அங்கே போலாம், படுத்துக்கலாம் வா.
ஏய் ஏனாதி
அம்மாட்ட தான் படுப்பியா? ஆ மீனா, மீனா அம்மாட்ட தான் படுப்பியா? வரமாட்டியா? அங்கே திண்ணையில் படுத்துக்கலாம் வா. சாரிப்பு கடிக்கையில் படுத்துக்கலாமா போய்? ம் அம்மா மேலே அப்படியே உடச்சிட்டு தான் படுக்கிறது.
இவ இவ்வளவு மட்டும்.
ம் மீனா, மீனா குட்டி, தூக்கம் வந்துச்சா? சரி தூங்கு. அம்மாட்டே தான் படுப்பாளாமா. ஏய் ஏய் நீ நீ போ. அவ அவ அவங்க அம்மாட்ட படுத்துருக்கா, நீ ஏன் வர்ற? வா. ம் சரி, உன்னை கொஞ்சம்மா. ம் சரி, நீ படுத்துக்கோ, இங்கே படுத்துக்கோ, இங்கே படு, எங்கிட்ட வராத, எங்கிட்டு எங்கிட்ட இருக்கோ. பல்ல பாரு, ம் பல்ல பாரு, பல்லு. ம் மீனா கொஞ்சம் கூடாதா உனக்கு? உன்னையே தான் கொஞ்சம். அதுதான் மீனா பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கிற நீ காதெல்லாம். இப்போ காதெல்லாம் கடிச்சு விளக்கெண்ணையும் மஞ்சள் வேப்பெண்ணையும் மஞ்சளும் பூசி விட்ருக்குங்க பாரு. ரெண்டு காதையும் கடிச்சு வச்சிருக்கிறா. இவ்வளோ கொஞ்ச நாள் பப்பிக்கு பிடிக்க மாட்டேங்குது மீனா கொஞ்ச நாள் பொறாம வந்துடுது. பிள்ளைகளுக்கு பிள்ளைக்கு பொறாம. கடி கடிப்பியா பாப்பாவை கடிப்பியா? ம் எதுக்கு எதுக்கு மடியில இருந்து ஏறுற? போ, வால் அடிக்காத, வால் வால் அடிப்பியா? ஆ தாளு எந்திரி. அடி.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.